அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து ஜாதகத்தில் கீழே பிரமிடு அப்படின்னு குறிப்பிட்டிருப்போம். அதில் பக்கத்துலேயே நம்பர் கொடுத்துருப்போம். வாட்ஸ்அப் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி பிரமிடு வந்து வரும். அதில் ஒரு சிலர் வந்து திரும்ப திரும்ப ஒரே கேள்வி நிறைய பேர் வந்து அனுப்புறீங்க, எதுக்கு சைடில் பிரமிட் அப்படின்னு எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு முடக்கு கிரகத்துக்கும் யோகாதிபதிக்கும் ரெண்டு கிரகத்துக்கும் நம்ம வந்து பிரமிடு கொடுத்துருப்போம். சுக்கிரன் எந்திரம் அப்படின்னா இங்க பாருங்கள், இதில் வந்து சுக்கிரனுக்கு உண்டான கலர், அதில் வந்து சுக்கிரனுக்கு உண்டான எந்திரம். இந்த பிரமிடு வந்து உங்களுக்கு இப்படி வரும். இதில் வந்து மேலே இதை எடுத்து நீங்கள் இதில் வைக்கலாம். பிரமிடுக்கு உண்டான விஷயம்லாம் நிறைய நீங்கள் யூடியூப்பில் படிச்சிருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து பிரமிடை வந்து நிறைய பார்த்துருப்போம். பிரமிடு அப்படிங்கிறதே ஒரு விஷயத்தை பியூரிஃபை பண்ணுறது தான். இப்போ சுக்கிரன் கிரகத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு எகைன்ஸ்டாக வேலை செய்யுது அப்படின்னா அதை வந்து பியூரிஃபை பண்ணி உங்களுக்கு நல்ல ஆற்றலாக வெளிப்படுத்துறது தான் இதோட வேலையே. எகிப்து பிரமிடை பற்றிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து கிரகங்களுக்குன்னு பிரமிடு யாருமே கொண்டு வரல, முதன் முறையாக நம்ம தான் கொண்டு வந்தோம். ஸோ கிட்டத்தட்ட 5 வருஷமாக அந்த பிரமிட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோவும் போட்டிருக்கோம், தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதன் பிறகு இதை வந்து நம்ம எங்கேயுமே பூஸ்டப் பண்ணவும் இல்லை. இதை பற்றி நம்ம யாருக்கும் தனிப்பட்ட முறையில் எதுவும் சொல்லலை. உங்களுடைய முடக்கு கிரகத்தை இழுத்து அதை வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி தினசரி நீங்கள் முடக்கு கோயிலுக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியும், யோகாதிபதி கோயிலுக்கு போனால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியும், கரணநாதனுக்கு நம்ம பிரமிட் கொடுக்கறது இல்லை, நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய உங்களுக்கு செலவாகக்கூடாதுன்னு நம்ம ரெண்டே ரெண்டு பிரமிடு தான் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் கரணநாதனுக்கு எனக்கு வந்து இப்போ கிம்ஸ் தூக்கணும் அப்படின்னா புதன் பிரமிடு வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து <clears throat> பாலவம்னா ராகு பிரமிடு வாங்கிக்கலாம், தைத்துலம்னா சுக்கிரன் பிரமிடு வாங்கிக்கலாம், யோகியும் கரணம் ஒரே கிரகமாக இருக்குது அப்படின்னா ஒரே பிரமிடு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் முடக்கு கிரகம், யோகாதிபதி, கரணநாதன் 3 கிரகத்துக்கு வந்து நீங்கள் தாராளமாக பிரமிடு வாங்கி வைக்கலாம். திரிசூன்ய கிரகத்துக்கு இதில் வந்து நீங்கள் பிரமிடு வாங்கி வைக்கலாம். திரிசூன்யத்துக்கு இப்போ நீங்கள் வந்து பஞ்சமி திதி அப்படின்னா புதன் பிரமிடு வாங்கி வச்சீங்க அப்படின்னா புதனுடைய ஆற்றலை இழுத்து ரிசீவ் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் கூப்பிட்டு ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டி உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஒரு பிரமிடின் விலை 2000 ரூபாய். இந்தியாவுக்குள்ளே கொரியர் சார்ஜ் கிடையாது, நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் பண்ணுறவங்க மட்டும் கொரியர் சார்ஜ் பே பண்ணி வாங்கிக்கணும். ஏன்னா அந்த நாடுகளுக்கு கொரியர் சார்ஜே ரொம்ப அதிகமாக வருது. மலேசியாவிலேருந்து யாராவது நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆஃபீஸ்க்கு போட்டிங்கன்னா போதும், நான் மலேசியா வரும்போது எடுத்துகிட்டு வந்து அங்கேயே உங்களுக்கு நான் நேர்லேயே கொடுத்துட்றேன். அதுக்கு எதுவும் கட்டணம் கிடையாது. மலேசியாவில் 100 வெள்ளி. இதை வந்து பெருசாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் பூஜைன்னு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் வந்து வீட்டில் நீங்கள் இருக்கிற இடத்துல வச்சிங்கனாவே, இப்போ நம்ம டேபிள் மேலே ஆஃபீஸில் வச்சுருப்போம், நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வந்தவங்க பார்த்துருப்பீங்க. வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிரக ஆற்றலை இழுத்து கொண்டே இருக்கும். பர்டிகுலர் கிரகத்தை இழுத்து, இப்போ எனக்கு செவ்வாய் யோகி, செவ்வாய் பிரமிடு நான் வச்சிருக்கேன். ஸோ செவ்வாய் இழுத்து எனக்கு பாசிட்டிவாக மாற்றி அதை வந்து கொடுக்கும். இதை வந்து ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட் என்னங்கிறதையும் சொல்லுங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் உங்க குடும்பத்தில் யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கிங்க. இது வந்து உங்களுக்கு வியாபார நோக்கமாக அதை கொண்டு வராமல் உங்களுக்கு இது என்ன தேவைப்படும் அப்படிங்கிறவங்க தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.